முருகன் அருளால் முடியாதது ஒன்றுமில்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனோட அருளால நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷன்ல முருகனை நினைச்சு ஓம் முருகான் டைப் பண்ணுங்க. பழனிமலை முருகனோட அருள் உங்களோட ரொம்ப பக்கத்துல ஜோதி வடிவத்துல இருக்கு. இவ்ளோ பக்கத்துல அவரோட அருள் இருக்கனால நீங்க ரொம்ப புரியாத மந்திரங்கள்லாம் சொல்லி கஷ்டப்பட்டு வேண்டணும்னு அவசியமே கிடையாது. முருகனை நினைச்சு மனமுருகி ஓம் முருகா சரவணபவ இதை ரெண்டுல ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க மனசார சொன்னீங்கனாலே உங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பை நல்லா ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது மட்டும் இல்ல, பழனி மலைனாலே அங்க போகர் சித்தரோட அருளும் அந்த இடத்துல இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். சோ போகரோட அருளுமே இங்க நமக்கு நல்லா இருக்கு. சோ நீங்க அவரையும் சேர்ந்து வழிபடுறப்ப உங்களுக்கு வந்து வசித்துவமோட பலனும் கிடைக்குது, அதுக்கு மேல காய சித்தியோட பலனும் கிடைக்குது. வசித்துவம் அப்படின்னா இப்ப நீங்க ஒருத்தரை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நீங்க வந்து சொல்றதை எதுவுமே புரிஞ்சுக்காம இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு விளக்கேத்தி அந்த விளக்க நோக்கி நீங்க வேண்டுதல் பண்றப்போ உங்களோட மனசுல நினைச்ச விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து அப்படியே புரிய வரும். அந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்ப அங்க இருக்க பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு ரெண்டு பேரும் நல்லா பேசுறதுக்கு, வீட்டுக்குள்ள குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு நல்ல பலன் இருக்கும். அதுக்கு மேல காய சித்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சமா இருக்கு. காய சித்தின்றது காயம்னா உடம்புன்னு அர்த்தம். சோ இது உடம்பு ரீதியா உங்களுக்கு ஏதாவது குறைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, இல்ல மருத்துவ ரீதியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, மாத்திரைகள் முழுங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா ஹீல் ஆக போறீங்க, உடல் ரீதியா ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போறீங்கன்றதையும் இந்த இடத்துல குறிக்குது. ஓம் முருகா.